ஹாய் மக்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நேற்றைய தினத்துல கத்தார் டோஹாவுல பல செய்தியாளர்கள் வந்து குழுமி இருந்ததாக நம்ம வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, நேற்றைய தினத்துல அப்படி கத்தார்ல என்னதான் நடந்தது, ஸோ அது சம்பந்தமான விஷயங்கள், அதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் வந்து தருவதற்கு காத்திருக்கிறோம். சரி, கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, அதாவது கடந்த வாரம், ஹமாஸினுடைய உறுப்பினர்கள் ஐவர் வந்து ஒரு சந்திப்பை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த சந்திப்புல அந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் வந்து ஒரு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அந்த தாக்குதல்ல ஐந்து ஹமாஸ் உறுப்பினர்கள், அத்தோடு சேர்ந்து கத்தாரினுடைய பாதுகாப்பு உறுப்பினர் ஒருவர் வந்து உயிரிழந்ததாக தகவல்கள் வந்து வெளியாகி இருந்தது. இந்த இந்த விடயம் நடைபெற்றதற்கு பிறகு பல நாடுகள் பலர் வந்து கண்டனத்தை வெளி வெளியிட்டிருந்தார்கள். அதிலும் முக்கியமாக கத்தாரினுடைய பிரதமர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், இந்த தாக்குதல் இஸ்ரேலினுடைய மிக கோழைத்தனமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் வந்து எந்த ஒரு எந்த ஒரு விதிமுறைக்குமே கட்டுப்பட மாட்டேங்குது. சோ கட்டாயம் நம்ம வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை வந்து கத்தாரினுடைய பிரதமர் வந்து வெளியிட்டிருந்தார். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்றைய தினத்துல வந்து கத்தார் ஒரு அவசர அரபு உச்சி மாநாட்டை வந்து நடாத்தி இருந்தது. அதாவது இஸ்ரேலுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாகவே நேற்றைய தினத்துல இந்த மாநாடு நடைபெற்றிருந்தது. இந்த மாநாட்டுல என்னளவாக அறுபது ஆஹ் இஸ்லாமிய அரபு நாடுகள் வந்து கலந்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில கத்தாரினுடைய அரசரான ஷேக் Tamim bin Hamad Al Thani, அதே நேரத்துல சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான், ஈரானினுடைய ஜனாதிபதி, ஈராக் பிரதமர், அதே போல துருக்கியினுடைய ஜனாதிபதினு சொல்லி பல ஜனாதிபதிகள் பிரதமர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போல பல இஸ்லாமிய நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் வந்து பங்கேற்றிருந்தார்கள். இந்த மாநாட்டுல வந்து இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் நம்ம எடுக்கலாம், அதை தாண்டி இந்த இது மாதிரியாக இன்னொரு தாக்குதல் இடம்பெற்றால் அதை எப்படியெல்லாம் தடுக்கலாம், அதே போல நம்ம வந்து இஸ்ரேலுக்கு எப்படியெல்லாம் அழுத்தத்தை கொடுக்கலாம், அதாவது காசாவில மோசமடைந்து வரக்கூடிய மனிதாபிமான நெருக்கடியை தடுக்கிறதுக்கு இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகள் எப்படியான அழுத்தத்தை கொடுக்கலாம், இது மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து நேற்றைய தினத்துல ஆராயப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாநாட்டுல பலர் வந்து பல கருத்தை சொல்லியிருந்தார்கள். அதுல முக்கியமான ஒரு சில கருத்தை வந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த மாநாட்டுல பங்கேற்ற ஈரானிய ஜனாதிபதியான மசூத் பெசஸ்கியன் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுடனான உறவுகளை வந்து கட்டாயமாக துண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டார். அதே போல கத்தாரினுடைய பிரதமர் வந்து பல கண்டனங்களை வெளியிட்டிருந்தாலும் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த மாநாட்டுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலினுடைய தாக்குதலை வந்து நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். அதை தாண்டி கத்தாரினுடைய இறையாண்மையும் பெருமையையும் பாதுகாப்பதற்காக நாங்கள் அழைத்த உடனே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய அரபிய நாடுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக நேற்றைய தினத்துல குறிப்பிட்டிருந்தார். இதே போல துருக்கியினுடைய பிரதிநிதி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், இந்த தாக்குதல் என்பது அதிகாரமற்ற ஒரு துரோகம், ஆஹ் இதற்கு வந்து நம்ம பொருளாதார அழுத்தத்தை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதே நேரத்துல பாலஸ்தீனத்தினுடைய வர்த்தக பிரதிநிதிகள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், சபையினரினுடைய உரிமைகள் வந்து மீறப்பட்டு இருக்கின்றன, நியாயமான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல இன்னும் ஜோர்தான் ஈரானிய பிரதிநிதிகள் கூட ஒரு விஷயத்தை வந்து ஒருமிதமாக கூறியிருந்தார்கள். என்ன அப்படின்னு சொல்லியிருந்தால், இந்த அரபு நாடுகளினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பெரும் சோர்வாகி இருக்கிறது, இந்த இது வந்து இந்த தாக்குதல் வந்து மிக கவலைக்குரியதாக இருந்து விட்டதாகவும் எதிர்கால உறவுகளை மேலும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். ஸோ இது மாதிரி நேற்றைய தினத்துல வந்து பல ஆஹ் விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் வந்து இடம்பெற்றிருந்தது. ஸோ அடுத்ததாக என்ன நடக்க போகிறது, கத்தார் இஸ்ரேல், அதை தாண்டி ஆஹ் இஸ்ரேல் இஸ்லாமிய அரபு நாடுகள் அல்லது இஸ்ரேல் சர்வதேசம், இப்படி வந்து சொல்லிக்கொண்டு தலைப்பை வந்து நம்ம இட்டுக்கொண்டே போகலாம். ஸோ இந்த பிரச்சனை எப்போது முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஸோ இது சம்பந்தமான தகவல்கள் வெளிவந்தது அப்படின்னு சொன்னா நாம வந்து அதை அப் டு டேட் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி எங்களுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.